ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து வியாபாரிகளுக்காக ஒரு பதிவு. அது வந்து நடப்பாதையில் செய்கின்ற வியாபாரிகளுக்காக இந்த பதிவு. அதே மாதிரி ஹோட்டல் நடத்தக்கூடிய வியாபாரிகளுக்கும் இந்த பதிவு. ஏன்னா அவங்க தான் வந்து பொதுமக்கள் கூட அதிகமாக நெருக்கத்தில் இருக்காங்க. பொதுமக்கள் வந்து அதிகமான மக்கள் வந்து பல வகையான மக்கள் வந்து கடைக்கு வர போகிற சூழ்நிலை ஏற்படுது. அதில் சில பேர் வந்து அந்த கடையில் வந்து சில தகராறுகள் பண்ணுறதோ, சில முறைகள் தவறான முறைகள் நடத்துக்கிறதோ இதில் சில இடத்துல அது நடக்குது. அதே சமயத்தில் சில பேருக்கு வந்து வியாபாரம் வந்து எவ்வளோ முதலீடு போட்டாலும் அவங்க போட்ட முதலீடு சம்பாதிக்க முடியல. எவ்வளோ வகையான விதவிதமான தின்னு பண்டங்கள் போட்டாலும் வியாபாரம் ஆகலை. மேற்கொண்டு மேற்கொண்டு கடன் ஆகுது. வீட்டுக்குள்ளார குடும்பத்தார்கிட்ட இருக்க நகையோ இல்லை சை அந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து நீங்கள் அடகு வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட நடக்குது. இது வந்து வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுற சூழ்நிலை. ஏன்னா அவங்க வந்து எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து நல்லபடியாக வாழ்க்கை வாழணும், நம்ம குடும்பத்தை நல்லபடியாக வாழ வைக்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணுன்னுக்காக தான் வந்து போராடுறாங்க. அவங்களுக்கு பல வகையான பிரச்சனை. அதுக்கு ஒரு தெய்வ சக்தி துணை கொண்டு அவங்க வியாபாரம் பெருக்கிறதுக்கும் பணம் வந்து பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கும் அவங்க கடல் தொல்லை தேடுறதுக்கும் நான் சொல்லக்கூடிய தேவ பூஜை ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பூஜை வந்து நீங்கள் தொடங்கும் போதுலேருந்து முடிக்கும் போது வரைக்கும் சில நியம நிஷ்டைகள் உண்டு, பூஜை முறைகள் உண்டு, படையல் முறைகள் உண்டு. இது மட்டும் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமாக அருள் புரிஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு குறையில்லாத செல்வத்தை கொடுக்கும், வியாபாரமாக அமோகமாக நடக்கும். அது பேர் தான் ஜடதர கபாலினி. என்னென்னா காளி தேவியோட ஒரு அங்க தேவதை. இந்த ஜடதர கபாலினி எப்படிப்பட்டதுன்னா, யார் வணங்குறாங்களோ அந்த தேவதையை அவங்க கல்லப்பேட்டில் உட்காந்துருக்கலாம், இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய மக்களாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பொது மக்கள் கூட பேசக்கூடிய நபராக இருக்கலாம். அவங்க அவங்க பேசும்போது அவங்க கையில் பணம் கொடுக்கும்போது அது வந்து எதிராளி ஒரு ஒரு வார்த்தை பேச முடியாது. அவங்க அடக்கமாக இருப்பாங்க.
இந்த பூஜை பண்ணுறவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து அதிகாரத்தை கொடுக்கும், சக்திகள் கொடுக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் நீங்கள் வியாபாரத்துக்கு தேவையான பொருள் வந்து மார்க்கெட்டில் வாங்க போகும்போது எல்லாருக்கும் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் வணங்குற தேவதை அப்படி இருக்கும். அந்த ஜடதார கபாலினி அப்படி பண்ணும். எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருள் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் செய்கு செய்கின்ற உணவுப் பொருட்கள், நீங்கள் செய்கின்ற பதார்த்தங்கள் எது செஞ்சாலும் அது மற்றவங்க சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி தோண வைக்கும் அவங்களுக்கு, ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கும். நீங்கள் செய்து உண்மையில நல்லா இருக்கும், இருந்தாலும் ஏதாவது குறை சொல்லுவாங்களே, அது கூட சொல்ல மாட்டாங்க. அந்த கடைக்கு போகணும், அந்த கடைக்கு போகணும், அந்த கடையில் சாப்பிட்ணும், அந்த கடையில் சாப்பிட்டு தான் மனசுல நிறைவாக இருக்குது, அந்த கடையில் தான் ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி குடும்பத்தோடு வந்து சாப்பிடக்கூடிய தன்மை வந்து ஏற்படும். அவங்களே பத்து பேர் சொல்லுவாங்க, அந்த கடையில் போங்க நல்லா இருக்குங்க, ரொம்ப கம்மி விலைக்கு கொடுப்பாங்க, ருசியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து அந்த ஜடாதர கபாலினி செய்யக்கூடிய வேலை. இந்த ஜடாதர கபாலினி வந்து எப்படிப்பட்டதுன்னா, சில ஆக்ரோஷமான தேவதை, அது ஒரு தேவதை. அதுக்கு வந்து கோழிக்கறி வேணும். கோழிக்கறி வந்து படையல் வைக்கணும். புழுங்கல் சாதம் கோழிக்கறியும் அப்படியே வந்து அதிகமான சாப்பாடு போட்டு ஒரு மூணு நாள் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு போட்டு அந்த கோழிக்கறி வந்து மேலே ஊற்றி பெரிய பெரிய கறி பீசில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்களேன். அந்த ஜடாதர் கபாலினி மந்திரத்தை படித்தாலோ அந்த அம்மா உடனே அருள் புரியும் உங்களுக்கு. மேலும் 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 உங்களுக்கு வந்து செல்வம் சேர்ந்துனே இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை அமைச்சு கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் ஜடாதர் கபாலினி. அதனால் இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா இந்த வீடியோக்குள்ளே எப்படி கொடுக்குதோ எனக்கு தெரியாதனால அதனால் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நம்ம அந்த மந்திரத்தை போட முடியல. அதனால் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அந்த மந்திரத்தையும் செய்முறை விளக்கம் அனுப்புகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.